உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவேன். எந்த நிலை மாறியே வழி தடுமாறியே நான் கலங்கிடுவேன். நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. உயிராகவா உறவாகவா அழைத்தேன் அழுதேன் உயிரே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தைகளை ஆழமாக சிந்திக்கின்ற பொழுது பல்வேறுபட்ட உண்மைகள் எங்களுடைய வாழ்க்கையிலே விளங்குகிறது. வழிபாட்டிற்காக கட்டிய தலப்பாகையில் தீ பரவும் போது அதனை உடனடியாக அவிழ்த்து வீசி எறிவதே முறையானது. அதனை விடுத்து வழிபாட்டிற்கும் தலப்பாகைக்குமான தொடர்பை பற்றி விவாதிப்பது என்பது முட்டாள்தனமானது என்பது புத்த மதத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு உண்மை. மனிதர்கள் துன்பத்தில் துவளும் போது, அடிமையானதொரு வாழ்வில் சிக்குண்டு கிடக்கும் போது அவர்கள் அத்தகையதொரு துன்ப கலத்தில் இருந்து விடுவிக்கப்பட வேண்டும். அப்படியில்லாமல் சட்டம், சம்பிரதாயம், ஓய்வு நாள் என்று கூச்சலிட்டிருக்கின்ற அமைப்பை அப்படியே கட்டி காப்பது நியாயமாகாது என்ற நிலையை இயேசு இன்றைய நற்செய்தியிலே எடுத்து எம்புகிறார். திருமுழுக்கு யோவானின் சீடர்கள் தாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பிருப்பதாக காட்டிக்கொள்ளுகிறார்கள். ஆனால் இயேசு நோன்பு என்பதற்கு அதிக அழுத்தம் கொடுக்காமல் புதியதொரு சமூகத்தை தன்னுடைய இலக்காக காட்டுகிறார். அந்த புதிய சமூகம் பழமையான வாழ்க்கைக்கு சவாலான சட்டங்களையும் பழக்க வழக்கங்களையும் ஒதுக்கி தள்ளுகிற ஒரு சமூகமாக அமைகின்றது. அனைவரும் நலமோடு வாழ வேண்டும் என்கின்ற சமத்துவ கோட்பாட்டை முன்வைக்கிறது. விளம்பர விளம்பரத்தனங்களை ஓரங்கட்டி யதார்த்தத்திற்கும் மக்களின் சமூக மேம்பாட்டு வாழ்விற்கு முக்கியத்துவம் அளிப்பதாக அமைகின்றது. இத்தகையதொரு புதிய சமூகத்தை மையப்படுத்தியே பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை, பழைய தோற்பைகளில் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை என்ற இரண்டு உவமைகளை முன்வைக்கிறார்.
ஆகவே கிறிஸ்து வழியில் புதிய சிந்தனைகளோடு புதிய சமூகம் அமைக்க நாம் புறப்படுவதே சாலச் சிறந்ததாகும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் கோயில் தெய்வம் அது நீயானதா உன்னை வணங்கிடுவே. உயிராதாரமே என்னில் நீயானதால் உன்னை மயங்கிடுவே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நிழலாகவா நீங்காமல் வா, அழைத்தேன் அழுதேன் அன்பே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.